இதெல்லாம் பார்த்து பயந்தா வேலைக்காகாது, எப்படியாச்சும் வெளியே போய் ஆகணும்னு முடிவெடுக்கிறாங்க. இந்த பிரச்சனையில அந்த மிருகம் வேற துரத்திட்டே பின்னாடி வருது. 3 பேரும் கிடைக்கிற வழியெல்லாம் ஓடுறாங்க. ஆனா எப்படியோ நம்ம டீம் லீடரை அந்த மிருகம் பிடிச்சி இழுத்துட்டு போயிருது. இப்போ இருக்கிறது கேமராமேனும் ஹீரோயினும் தான். ஒரு வழியா வெளியே போற வழியை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா கடைசி நேரத்துல அந்த மிருகம் ஹீரோயினை ஒரு அடி அடிச்சிருது. அதுல ஹீரோயின் மயங்கிடுறாங்க. ஆனா கேமராமேன் லைட் அடிச்சு ஹீரோயினை காப்பாத்திடுறான். இதெல்லாம் உங்க கேமரால ரெக்கார்ட் ஆயிட்டே இருக்கு. ஹீரோயினுக்கும் மயக்கம் தெளிஞ்சிருது. இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கேமராமேன் ஹீரோயினை கூட்டிட்டு வெளியே போறான். ஆனா ஹீரோயினுக்கு ஒரே குற்ற உணர்ச்சியா இருக்கு. ஏன்னா தான் பண்ண தப்புனால இவ்வளவு பேர் இறந்துட்டாங்களேன்னு ஃபீல் பண்றாங்க. அந்த டைம்ல நம்ம டீம் லீட் எப்படியோ மிருகத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சு இவங்க கிட்ட வந்துட்டான். சீக்கிரம் அவனை ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்தாகணும். ஒரு வழியா டீம் லீடரையும் கூட்டிட்டு 3 பேரும் டனலை விட்டு வெளியே வந்துடுறாங்க. இப்போ அவங்க அண்டர் கிரவுண்ட் சப்வேல இருக்காங்க. அங்கே நிறைய மக்கள் நம்ம ஆளுங்களை ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ஹீரோயின் அங்கே இருக்கிற ஒருத்தங்க கிட்ட ஃபோனை வாங்கி ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு யூஸும் இல்லை. டீம் லீட் இறந்து போயிடுறான். இந்த படத்தையும் இப்படியே முடிச்சிடுறாங்க. அது என்ன மிருகம், கவர்மெண்ட் ஏன் இதெல்லாம் மறைக்கிறாங்கன்ட்டு எதுவும் சொல்லலை. இந்த படத்தோட பேர் த டனல். யூடியூப்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க.